அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை இந்த வாரத்தின் முதல் நாளிலே சந்திக்கிறேன். இந்த நாளிலே மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4:2. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். நாம் எல்லாருமே குடும்பமாக, தனியாக, குழுவாக ஆலயத்துக்கு சென்று அவரை ஆராதிக்கக்கூடியதான ஒரு நல்ல நாள். அப்போ இந்த செயல் எதை காட்டுகிறதுனா, அவருடைய நாமத்தின் மேலே நாம் வைத்திருக்கிற அன்பு, பாசம், அவர் மேலே நாம் வைத்திருக்கிறதான ஒரு உயர் எண்ணங்கள், இப்படி நிறைய சொல்லலாம். அப்போது ஒரு கடமைக்காக ஆராதனைக்கு போகக்கூடியது அல்ல. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வார்த்தையின் மேலே விசுவாசத்தை வைத்து ஆண்டவரை ஆராதிக்க முழு மனதோடு நாம் சென்றோம்னா நமக்கு உண்மையிலே கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஏராளம், தாராளம். ஆகவே இந்த வார்த்தை சொல்கிறது, இன்றைக்கு ஆலயத்துக்கு போகிற ஒவ்வொருவரையும் குறித்து சொல்கிறது, நானும் நீங்களும் அவருடைய நாமத்துக்கு பயந்து இருக்கிறோம். நம்ம பயந்து அப்படின்னா உலகத்தில் பயங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. அப்படி அல்ல, ஆண்டவர் மேல் இருக்கக்கூடிய ஒரு அன்பு நிமித்தமாகத்தான் எடுத்துக்கொள்ளலாம். அப்போது அப்படி நாம் ஆலயத்துக்கு செல்லுகிற போது இந்த வார்த்தையின்படி பார்க்கிறோம், உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நாம் யாரை பார்க்க போகிறோம், யாரை தொழுது கொள்ள போகிறோம்னா, நீதியின் சூரியனாகி இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தானே நாம் ஆராதிக்க போகிறோம். அவருடைய அந்த வெளிச்சம், அந்த நீதியின் சூரியனே நம்ம மேலே உதிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். மொத்தத்தில் நாம் வெளியே ஆராதனை செஞ்சுட்டு புறப்பட்டு போகும்போது எப்படி இருப்போம்னா, கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவோம். குடும்ப வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், எல்லா விதத்திலும் வளர்ச்சி உண்டாகும். ஏனென்றால் நாம் வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைக்கு தேர்ந்தெடுத்த, முடிவு பண்ணின, தீர்மானம் பண்ணின ஒரே ஒரு காரியம்தான். என்னன்னா, கர்த்தரை ஆராதனை செய்யணும் என்று சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தீங்க பாருங்க. அந்த தீர்மானம் கர்த்தருக்கு பயந்து எடுத்த ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம்தான் நம்முடைய வாழ்க்கையில் இவ்விதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆகவே கர்த்தரை ஆராதனை செய்யறதுக்கு மட்டும் நாம் புறப்பட்டு போனால் நம்ம மேலே அவருடைய பிரசன்னம் அளவில்லாமல் இறங்கும். அது மட்டும் இல்லை, அந்த பிரசன்னத்தில் மலையை போல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மெழுக போல உருகி போயிடும். அதே போல் அந்த தேவ பிரசன்னத்தில் நம்முடைய வியாதிகள் எல்லாம் விலகி போக ஆரோக்கியம் உண்டாகும். அது மட்டுமல்ல, வீட்டுக்கு நாம் அங்கிருந்து ஆராதனை செஞ்சுட்டு புறப்பட்டு வரும்போது கம்பீரமாக நம்ம வருவோம். ஆகவே வாரத்தின் முதல் நாளில் கம்பீரமாக நம்ம சந்தோஷமாக நம்ம வீடு திரும்பும் போது மற்ற நாட்களில் அதே சந்தோஷத்தை வைத்து மற்ற காரியங்களை எளிதாக சந்தித்து விடலாம். ஆகவே எந்த காரணத்தை முன்னிட்டும் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு மட்டும் நீங்கள் தடை செய்யாதிருங்கள். குழுவாக குடும்பமாக புறப்படுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுங்க. மெய்யாகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக இருக்கும். எத்தனையோ விதமான கண்ணுக்கு புலப்படாத எத்தனையோ ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து சேரும். ஆகவே கர்த்தரை ஆராதிப்பதற்கு செல்லுங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்வின் வெற்றியின் நாள். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்விலே கர்த்தாவே ஒரு எடுக்கிற ஒரு நல்ல தீர்மானம் என்னன்னா, இந்த வாரத்தின் முதல் நாளில் உம்மை ஆராதிப்பது தான். அப்படிப்பட்ட தீர்மானம் எடுத்ததான எல்லார் மேலேயும் நீர் நீதியின் சூரியன் எங்கள் மேல் உதிக்கிறீர். ஆண்டவரே, அந்த செட்டையின் நிழலில் எங்களுக்கு ஆரோக்கிய சுகம் கிடைக்கிறது. நாங்கள் வளரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே ஆராதனை செய்யக்கூடியதான செல்லக்கூடியதான ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் கொடுத்து அவர்களை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ண போறதுக்காக நன்றி. எல்லாருடைய துக்கத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தை தருவதற்காக நன்றி. தொடர்ந்து உங்க நாம எல்லாருடைய வாழ்விலும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.